வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எந்த ரெமடியானது ஆண்களுக்கு ஒரு அற்புதமான இயற்கை பானம் அப்படின்னு சொல்லலாம். பல பேருக்கு விரைப்பு நல்லா இருக்கும், ஆனால் டைமிங் இருக்காது, ரொம்ப சீக்கிரமாக வருது அப்படின்பாங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு அருமையான அமிர்தம் அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்ந்து ஒரு மூணு நாளைக்கு மேலே குடிக்க ஆரம்பிக்கும் போதே நல்ல டைமிங் இன்க்ரீஸ் ஆகிறதா பார்க்கலாம். இப்போ நீங்கள் முதல்ல பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சப்ஜா சீடு. இது கருப்பு கலரில் சின்ன சின்ன விதை மாதிரி இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை தண்ணியில் ஊற போட்டுறணும். ரெண்டாவதாக நீங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பாதாம் பிசின். எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும், பாதாம் பிசின்னாலே உடம்பு குளிர்ச்சி, சப்ஜா சீடும் உடம்பு குளிர்ச்சி. மூணாவதாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ரோஜா குல்கந்த். அதாவது ரோஜாவை நிறையா வந்து பன்னீரோடு சேர்த்து ஒரு சில விஷயத்தில் சேர்த்து அது அல்வா மாதிரி பண்ணியிருப்பாங்க. பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு உடம்பு குளிர்ச்சி படுத்துறதுக்கு நல்லா டேஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி அல்வா மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பால், பசும் பால், அப்படி இல்லாட்டினா பாக்கெட் பால். இந்த மூணும் கலக்கக்கூடிய அந்த பால் வந்து கொஞ்சம் சில்னஸ் இருக்கணும். நல்லா ஜில்லுன்னு இருந்தால் நல்லா ஒரு டேஸ்ட்டாக ஃபீல் பண்ணலாம். இந்த ரோஜா குல்கந்துன்றது கடைகளில் கிடைக்கக்கூடியதான். நிறையா கம்பெனி இருக்குது. கால் கிலோ அரை கிலோ பேஸில் கிடைக்கும். அதே மாதிரி பாதாம் பிசின் பத்து ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினாலே ஒரு மாதத்துக்கு உபயோகப்படுத்தலாம். சும்மா கொஞ்சோண்டு சின்ன பீஸ் இருந்தால் போதுமானது. ஏன்னா பாதாம் பிசின்லாம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி லேசாக ஒரு சின்ன பீஸு கொஞ்சோண்டு எடுத்து தட்டி ஒரு சூடான அளவுக்கு சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்து தட்டி தண்ணியில் போட்டிங்கனாக்கா நல்லா ரெடி ஆயிரும். அதே மாதிரி இந்த சப்ஜா சீடும் சரி, அதையும் அதே மெத்தட் தான். தண்ணியில் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டுறணும். இப்போ அந்த ரோஜா குல்கந்தை இந்த பாலில் மிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த ரோஜா குல்கந்தை பாலில் மிக்ஸ் பண்ணிடுவோம். பால் கொஞ்சம் சில்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு சில்னஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னு சொல்லும்போது குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். ரோஜா குல்கந்து நல்லா இனிப்பாக இருக்கும். இந்த பாலோடு சேரும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். உடம்பை பயங்கரமாக குளிர்ச்சி பண்ணும். பருத்தொல்லை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி பொதுவாகவே ஆண்களுக்கு ரொம்ப டைமிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது அருமையான இது. இது எடுத்துக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எடுத்துக்கிறது பத்து மணிக்கு மேலே வெயில் வந்த பிறகு எடுத்துக்கலாம். இல்லாட்டினா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சப்ஜா சீடும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை எடுத்து ஊற்றிக்கிட்டோம்னா போதும். எவ்வளோ வேணாலும் தண்ணி ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிக்கும் போது கெட்டியாக பால் நம்ம குடிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரோஜா குல்கந்தையும் கலந்தாச்சு பாலில், சப்ஜா சீடும் கலந்தாச்சு, பாதாம் பிசின், இந்த பாதாம் பிசின் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அதையும் மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணிட்டோம்.
மூணு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில் பத்து மணிக்கு மேலே வெயில் வந்த பிறகு இதை எடுத்துக்கோங்க. உடம்புக்கும் குளிர்ச்சி, டைமிங் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். எனக்கு விரைப்பு வருது, டைமிங்கே இல்லைன்றவங்க இதை தொடர்ந்து ஒரு மாதம் தொடர்ந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கும் போது குழந்தைங்களுக்கும் நல்லா புஷ்டியாக வருவாங்க. ஆண்களுக்கு தாது புஷ்டி இன்க்ரீஸ் பண்ணும், டைமிங் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். பெண்களுக்கு அதிக உடல் சூடு இருக்குது அப்படின்றவங்க அவங்களும் இதை எடுத்துக்கலாம். பட் உடல் பருத்த உடல்காரவங்க தொடர்ந்து எடுத்துக்கும் போது உடம்பு பல மடங்கு இன்க்ரீஸ் ஆயிரும், வெயிட் இன்க்ரீஸ் பண்ணும். லீனானவங்களுக்கு ரொம்ப நல்லா அவங்க ஸ்ட்ரென்த்தாக பார்க்குறதுக்கு நல்லா கொஞ்சம் தேஜஸாக தெரிவாங்க. இந்த பால் எடுத்து குடிக்கும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டைமிங் மல்டி டைம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ எனக்கு வந்து நான் தாம்பத்தியத்தில் ஈடுபட்ட உடனே சட்டுன்னு வெளியே ஏறிடுது அப்படின்றவங்க இதை குடிக்கும்போது டைமிங் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இன்க்ரீஸ் ஆயிரும். ஒரு முதல் முறை எடுத்துக்கும் போதே ஓரளவுக்கு சேஞ்சஸ் தெரியும். மூணு முறை நாலு முறை தொடர்ந்து டெய்லியும் மத்தியானம் போல் இல்லை சாயங்காலம் போல் இதை எடுத்துக்கிட்டே வரும்போது நல்லா டைமிங் இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து ஒரு பத்து நாள் எடுத்துக்கும் போது நீங்கள் இருந்த டயத்தை விட பத்து மடங்கு உங்கள் டைமிங் இன்க்ரீஸ் ஆகும். உடம்புக்கு ஆரோக்கியமான இயற்கையான ஒரு அருமையான அமிர்தம் அப்படின்னு சொல்லலாம். முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட் இருக்கும். வணக்கம்.